நுட்பா, இவர் யாரு?
இது திருவள்ளுவர்தான். திருக்குறளை எழுதிய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற கவிஞர் மற்றும் தத்துவஞானி. அவரது உருவத்தை நீங்கள் வரைந்தது அருமையாக உள்ளது.
இவரை பத்தி சொல்லு நுட்பா.
புத்தர் ஞானம் அடைந்த பிறகு அமைதியான நிலையில் தியானம் செய்வது போல இந்த சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது வீட்டின் அமைதியான சூழ்நிலையை மேம்படுத்தும் ஒரு அலங்கார பொருளாகவும் இருக்கிறது.
நுட்பா, இவர் யாரு?
இவர் இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவரும் சிறந்த விஞ்ஞானியுமாவார். இவர் பெயர் ஏபிஜே அப்துல் கலாம். இவர் இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். जरूर, मैं इसे हिंदी में अनुवाद कर सकता हूँ। दोस्त, मुझे आपसे 2000 रुपए लेने हैं, आप मुझे ये कब देंगे? ఒక టీ షర్ట్ ధర రూ. 200. నేను దానిని 150 రూపాయలుకి కొంటాను. మీరు అంగీకరిస్తారా? விவேகானந்தா ரஸ்தோ, துபாய் கிராஸ் ரஸ்தோ, துபாய் முக்கிய ரஸ்தோ என்று கேட்கலாம். ஏஐ தொழில்நுட்பம் மனிதர்களை விட அதிக அறிவு பெற்றால் அது மனிதர்களுக்கு பல வழிகளில் ஆபத்தை விளைவிக்கும்.